மேஷம், கொஞ்சம் பிளானிங் தேவைப்படும் நாள். எடுத்தோம் கவுத்தோன்னு எதையும் செய்யாதீங்க. குடும்பத்துல ஒரு முக்கியமான முடிவு எடுக்க வேண்டி வரும். பரிகாரம், வீட்ல இருக்கிற பெரியவங்க கிட்ட ஆசிர்வாதம் வாங்குங்க. ரிஷபம், கையில காசு தங்கும். ரொம்ப நாளா யோசிச்சுட்டு இருந்த ஒரு பொருளை வாங்குவீங்க. மத்தவங்க கிட்ட பேசும்போது கொஞ்சம் பணிவு இருந்தா நல்லது. பரிகாரம், ஒரு மாணவருக்கு தேவையான பேனா அல்லது நோட்டு புத்தகம் வாங்கி தாங்க. மிதுனம், உங்களுக்கு சாதகமான நாள். ரொம்ப சுறுசுறுப்பா இருப்பீங்க. புதுசா கத்துக்கணும்னு நினைக்கிற விஷயங்களை ஆரம்பிங்க. சீக்கிரம் பிடிபடும். பரிகாரம், பெருமாள் கோயிலுக்கு போய் ஒரு கும்பிடு போடுங்க. கடகம், மனசு கொஞ்சம் அலைபாயும். இதை செய்யலாமா வேண்டாமான்னு ஒரு தயக்கம் இருக்கும். அமைதியா ஒரு இடத்துல உட்கார்ந்து யோசிச்சா விடை கிடைக்கும். பரிகாரம், துளசி செடிக்கு தண்ணீர் ஊத்திட்டு வேலையை ஆரம்பிங்க. சிம்மம், நண்பர்கள் மூலமா ஒரு லாபம் கிடைக்கும். ஆபீஸ்ல எதிர்பார்த்த சலுகை இல்லனா பாராட்டு கிடைக்க வாய்ப்பிருக்கு. கெத்து குறையாது. பரிகாரம், முடிஞ்சா யாருக்காவது ஒரு பாக்கெட் பால் வாங்கி தாங்க. கன்னி, வேலையில ரொம்ப பிஸியா இருப்பீங்க. மேலதிகாரிகளோட சப்போர்ட் சூப்பரா இருக்கும். வேலைக்கு நடுவுல சாப்பாட்லயும் கொஞ்சம் கவனம் வைங்க. பரிகாரம், பசுமாட்டிற்கு ஏதாவது ஒரு பச்சை நிற கீரை கொடுங்க. துலாம், அதிர்ஷ்டம் உங்க பக்கம். திடீர்னு ஒரு வாய்ப்பு கதவை தட்டும். ஆன்மீகத்துல ஈடுபாடு அதிகமாகும். மனசுல ஒரு நிம்மதி குடிபுகும். பரிகாரம், குலதெய்வத்தை நினைச்சு ஒரு விளக்கு ஏத்துங்க. விருச்சிகம், யாரை பத்தியும் பின்னாடி பேச வேண்டாம். அது உங்களுக்கே வந்து சேரும். கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டிய நாள். மத்தபடி வேறு எந்த பிரச்சனையும் இல்லை. பரிகாரம், முருகனுக்கு ஒரு நெய் தீபம் ஏத்துங்க. காரியம் கைகூடும். தனுசு, வாழ்க்கை துணை கூட ஒரு இனிமையான தருணம் அமையும். பிசினஸ்ல பார்ட்னரோட ஒத்துழைப்பு சூப்பரா இருக்கும். லாபம் கணிசமா உயரும். பரிகாரம், அம்மன் கோயிலுக்கு போய் மல்லிகை பூசாத்தி கும்பிடுங்க. மகரம், எதிர்ப்புகளை சமாளிச்சு ஜெயிப்பீங்க. உடம்புல இருந்த ஒரு சின்ன வலி இல்லனா சோர்வு நீங்கி புது தெம்பு வரும். பழைய கடன்கள் வசூலாகும். பரிகாரம், காக்காவுக்கு மறக்காம சாதம் வைங்க. கும்பம், குழந்தைகள் மூலமா ஒரு நல்ல செய்தி வரும். புது ஐடியாக்கள் தோன்றும். உங்களை சுற்றி இருக்கிறவங்கள உங்க பேச்சால கவருவீங்க. பரிகாரம், ஒரு சின்ன செடியை நட்டு வைங்க. அது நல்ல மாற்றத்தை தரும். மீனம், வீட்டுக்கு தேவையான அலங்கார பொருட்கள் வாங்குவீங்க. அம்மாவோட உடல் நலத்துல கொஞ்சம் அக்கறை காட்டுங்க. மனசுக்கு பிடிச்ச இடத்துக்கு போய் வருவீங்க. பரிகாரம், நெற்றியில சந்தனம் வச்சுக்கிட்டு வெளியே கிளம்புங்க. புதன்கிழமை என்பதால் முடிஞ்ச வரைக்கும் பச்சை நிறத்துல கைக்குட்டை அல்லது உடை பயன்படுத்தினா சிந்தனையில் தெளிவும் காரியத்தில் வெற்றியும் கிடைக்கும். நினைவில் வையுங்கள், நம்ம அறிவை விட நம்ம கிட்ட இருக்கிற அடக்கம்தான் நம்மள பெரியாளா ஆக்கும்.